நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்ல பிள்ளையே இப்பொழுது உன்னுடைய நிலை என்னவென்று நான் சொல்லட்டுமா இதை முழுமையாக கீழ் தங்கமே உனக்கே புரியும் நீயே நான் சொன்னவுடன் ஆச்சரியப்பட்டு உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டு இது நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என்று நம்பி அதன் மீது ஆசை வைக்கின்றாயோ அது உன்னுடைய கைகளில் கிடைக்காமலேயே சென்று விடுகின்றது நீ நிச்சயம் இதில் வெற்றி பெறுவாய் என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த விஷயம் உனக்கு இறுதியில் தோல்வியில் முடிகின்றது நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும் அந்த உறவு எனக்கானது என்று நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயம் ஒரு உறவு அது என்று வாழ்க்கை உனக்கு எதிராக அதனை போடுகின்றது எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்றாயோ அது இறுதி வரை உனக்கு கிடைக்காமலேயே சென்று விடுகின்றது உன் மனமே உன்னை துரதிருஷ்டசாலி என்று நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல தொடர் தோல்விகள் கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்திருக்கின்றது இந்த விஷயம் எப்படியாவது நடந்துவிடும் சரியாக நடந்துவிடும் என்று நீ நினைக்கின்ற விஷயம் சில நேரங்களில் நடப்பது போலவும் பல நேரங்களில் தவறாக நடப்பது போலவும் உணர்கின்றாய் இப்படித்தானே உன்னுடைய நிலைமை இருக்கின்றது இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல தடுமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நிலை தடுமாறி திக்கற்ற காடுகளில் நிற்பதைப் போல தனிமரமாய் நீ உணர்கின்றாய் உதவிக்கு யாருமே இல்லை எனக்கும் வழி தெரியவில்லை எப்படி என்னுடைய இடத்தை நோக்கி செல்வது என்று தெரியாமல் ஒரு குழந்தை நிற்பது போலத்தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்றாய் என் மீதும் மிகுந்த கோபம் கொள்கின்றாய் நான் கேட்ட எதையுமே என் குலதெய்வமான நீங்கள் எனக்கு கொடுக்கவில்லை நான் ஆசைப்பட்ட எதையுமே நீங்கள் எனக்கு வழங்கவில்லை பிறகு ஏன் என்னை உயிரோடு மட்டும் வைத்திருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேள்வி கேட்கின்றாய் என்னிடம் பல நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களை வைத்துவிட்டாய் நானும் கிடைக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு என்று சொன்னேன் ஆனால் எதுவுமே இன்று வரை கிடைக்கவில்லையே என்றுதானே கேட்கின்றாய் இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் எவ்வளவு காலங்கள் தான் நான் பொறுமையோடு இருப்பேன் எப்பொழுது என்று என்னிடம் கேட்கின்றாய் என் தங்கமே நான் உனக்கு கூறுவது ஒன்றுதான் இது ஒரே வாழ்க்கை இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டும் பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்க வேண்டியதாய் தான் உள்ளது இவை எல்லாமே ஒரு அனுபவ பாடங்களாக எடுத்துக்கொள் தங்கமே பல அனுபவங்களை கற்று தேர்ந்த பின்புதான் நீ வெற்றியை நோக்கி செல்ல முடியும் இப்பொழுது அப்படி பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய் உனக்கு சோதனை வருகிறது என்றால் நீ அந்த இடத்தில் உடைந்து போகக்கூடாது உன்னுடைய சோதனைகள் அனைத்தும் ஒரு சாதனையாக மாறத்தான் போகின்றது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு அதற்காகத்தான் நான் உனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றேன் இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறி நீ சந்தோஷமாக வாழ்வாய் பல பேரை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய் இனிமேல் அப்படி கவன குறைவாக இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரியோ எது உனக்கு வெற்றியை தருமோ அந்த பாதையை மட்டும் நோக்கி நீ சென்று கொண்டிரு யாராவது உன்னிடம் பாசம் வைத்தால் அவர்கள் மீது பாசம் வை பேசினால் பேசு ஆனால் அதீத அன்பும் அக்கறையும் வைத்து நம்பிக்கையும் வைத்து ஏமாறாதீ தங்கமே பலமுறை நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டு விட்டாய் இனிமேலாவது கவனமாக இருக்க வேண்டும் என்பதே உன் குலதெய்வமான என்னுடைய அறிவுரையாகும் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமையெல்லாம் கடந்து சந்தோஷமாக வாழ்வாய் உன்னுடைய வாழ்க்கையை ரணமாக்காதே தங்கமே கடந்த கால நினைவுகளை எல்லாம் விட்டுவிடு அதை கசக்கி எரிந்து விடு இனிமேல் எதிர்காலத்தை மட்டும் பார் உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக மாறும் நீ எதிர்பார்க்காதவாறு வசந்தமாய் உன் வாழ்க்கை மாறவுள்ளது சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு தங்கமே உனக்கென அனைத்துமாய் நான் இருப்பேன் உன்னை நான் ஒவ்வொரு கனமும் பார்த்துக் கொள்கின்றேன் நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்பதே உன்னுடைய குலதெய்வமான என்னுடைய ஆசையும் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும்